بكت عيني بكت عيني بكت عيني على ذنبي وما لاقيت من كربي، فيا ذلي ويا خجلي إذا ما قال لي ربي أما استحييت تعصيني ولا تخشى من العتب.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وهو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. فقد قال الله تعالى في كتاب العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. صدق الله العظيم. இப்பாரிய பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் பிறப்பில்லாதவன், அவன் எவரையும் பெற்றெடுக்காதவன், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்று சான்று பார்க்கின்றேன். அவனுடைய தூதர்கள் வரிசையில் இறுதி தூதராக வந்துதித்த எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவருடைய கிளையார்கள், தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், நாளை மறுமை நாள் வரைக்கும் அவரை பின்பற்றி வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக.
சையதுல் ஐயாம் நாட்களுக்கெல்லாம் தலைமை நாளாகிய இந்த நன்னாளிலே அல்லாஹுடைய மாளிகையிலே அவனை மாத்திரம் வணங்கி வழிபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தமர்ந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்திலும் அவனை பயந்து அஞ்சி அவனுடைய வழிகாட்டல்களை ஏற்று நடக்குமாறு முதல் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன், அன்பு கட்டளையிடுகின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹுத்பாவிலே மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரலாம் என்று கருதுகின்றேன். குறிப்பாக இந்த விடயத்தை என்னுடைய கவனத்துக்கும் உங்களுடைய கவனத்துக்கும் முஸ்லிம் சமூகத்துடைய ஆலிம்கள், உலமாக்கள், அறிஞர்கள், சமூகத்துடைய தலைவர்களுடைய கவனத்துக்கு இந்த விடயத்தை கொண்டு வரலாம் என்று இந்த ஹுத்பாவிலே எண்ணுகின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சமூகத்துடைய பிரதானமான மூன்று கூறுகள் இருக்கின்றன. அதில் ஒன்று ஆலமுல் அஷ்யா, ஒரு சமூகம் பயன்படுத்துகின்ற பொருட்கள். அந்த சமூகத்தில் இருக்கின்ற கட்டடங்கள், மாளிகைகள், வீதிகள், அந்த சமூகத்துடைய பௌதீக வளங்களை நாங்கள் சொல்வோம். இரண்டாவது ஆலமுல் அஷ்ஹாஸ், அந்த சமூகத்தில் இருக்கின்ற மனிதர்கள். மூன்றாவதாக அந்த சமூகத்தில் இருக்கின்ற, அந்த சமூகம் கொண்டிருக்கின்ற கருத்துக்கள், சிந்தனைகள், பண்பாடுகள், பெருமானங்கள், வழிகாட்டல்கள். அதனை ஆலமுல் அஃப்கார் என்று சொல்வோம். எந்த ஒரு சமூகம் சீரான சிந்தனையை, உயர்ந்த பண்பாடுகளை, உயர்ந்த ஒழுக்கங்களை, நல்ல கருத்துக்களை, நேரான பாதையை கொண்டிருக்கிறதோ அந்த சமூகம் தான் நேர்வழி பெற்ற உயர்ந்த ஒரு ஒழுக்கம் மிக்க ஒரு சமூகமாக இருக்கும். ஒரு சமூகம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பதன் அர்த்தம் அந்த சமூகத்தில் உயர்ந்த கட்டடங்கள், உயர்ந்த மாளிகைகள், அழகான வீதிகள், அழகான தோட்டங்கள் இருக்கின்றது என்பதல்ல. அந்த சமூகம் உயர்ந்த கருத்துக்களை, உயர்ந்த பெருமானங்களை கடைபிடிக்கின்றது, உயர்ந்த ஒழுக்க விழுமியங்களை கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த சமூகம் ஒரு உயர்ந்த சமூகமாக இருக்கிறது என்பதற்குரிய அடையாளமாக இருக்கின்றது. சீனர்கள் 5000 மைல் கொண்ட சீன பெருஞ்சுவரை கட்டினார்கள், எதிரிகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவர்கள் கட்டி ஒரு சில வருடங்களிலே அவர்களை எதிரிகள் தாக்குகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் நல்ல மனிதர்களை உருவாக்கவில்லை. ஏனென்றால் அங்கே காவலுக்கு இருக்கின்றவர்களிடத்திலே எதிரிப்படையினர் லஞ்சம் கொடுத்து அந்த நாட்டை தாக்குகின்றார்கள். அப்படி அவர்கள் உயர்ந்த ஒரு நாகரிகத்தை கட்டியெழுப்பினாலும் அவர்கள் உயர்ந்த மனிதர்களை கட்டியெழுப்ப தவறியிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமூகத்துடைய மிக முக்கியமான பண்பு, அங்கு அவர்கள் உயர்ந்த மனிதர்களை உருவாக்கினார்கள்.
உயர்ந்த சிந்தனையை அவர்கள் அந்த சமூகத்துக்கு கொடுத்தார்கள். இன்னஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். அவர்கள் அந்த சமூகத்துக்கு அல் குர்ஆனிய சிந்தனையை கொடுத்தார்கள், அல் குர்ஆனுடைய வழிகாட்டலை கொடுத்தார்கள். அதனால் அந்த சமூகத்தை மிக உயர்ந்த சமூகம் என்று, ஹைர உம்மத் என்று, உம்மத்தன் வசத்தன், ஒரு நடுநிலையான சமூகம் என்று, ஒரு முன்மாதிரியான சமூகம் என்று இன்று வரை அல்ல மறுமை வரை இந்த மனித சமூகம் கொண்டாடுகின்ற அளவு அது உயர்ந்த ஒரு சமூகமாக இருக்கிறது என்றால், அந்த சமூகத்தில் கட்டடங்கள் இருக்கவில்லை, மாளிகைகள் இருக்கவில்லை, தோட்டங்கள் இருக்கவில்லை, துறவுகள் இருக்கவில்லை. அங்கிருந்தது உயர்ந்த மனிதர்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ரஹமாஉ பைனஹும். அந்த சமூகத்தில் இருக்கின்ற மனிதர்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹு தஆலா அந்த சூராவிலே குறிப்பிட பார்க்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத், அவரோடு இருந்தவர்கள் குஃப்ருடைய விடயத்திலே அவர்கள் கடும் போக்காளராக இருந்தார்கள். தங்களுக்கு மத்தியிலே அவர்கள் மிகவும் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு ஒழுக்கமான ஒரு உயர்ந்த சமூகமாக இருந்தார்கள். தராஹும் ருக்கான் சுஜ்ஜதா, அவர்களை நீங்கள் ருக்கு செய்பவர்களாக சுஜூத் செய்பவர்களாக காண்பீர்கள். அவர்களுடைய இலக்கு மறுமையாக இருந்தது, அவருடைய நோக்கம் அல்லாஹ்வாக இருந்தது. யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா, அல்லாஹ்வுடைய ஃபத்லை, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அவர்கள் இந்த உலகத்தில் எதிர்பார்த்து வாழ்ந்தார்கள். ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சமூகத்தை பற்றி சொல்கின்ற போது, என்னுடைய நூற்றாண்டு சமூகம் தான் மிக உயர்ந்த சமூகம் என்று வர்ணிப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய அந்த வசனத்திலே ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன், அந்த சமூகத்தை அல்லாஹு தாலா பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹு தாலாவை பொருந்திக் கொண்டார்கள் என்று ஒரு உயர்ந்த ஒரு சர்டிபிகேட்டை அல்லாஹு தாலா அந்த சமூகத்துக்கு கொடுப்பதை பார்க்கின்றோம். அந்த சமூகத்திடம் இருந்த சிறப்பம்சம் என்னவென்றால் தெளிவான சிந்தனை. ஏன் வாழ்கின்றோம் இந்த உலகத்தில், எதற்காக வாழ்கின்றோம், யாருக்காக வாழ்கின்றோம், எந்த நோக்கத்துக்காக வாழ்கின்றோம் என்ற அந்த தெளிவான சிந்தனையோடு அந்த சமூகம் இந்த உலகத்திலே வாழ்ந்ததன் விளைவாக உலகத்திலே ஹைலி ப்ரொடக்டிவ், மிக உயர்ந்த விளைத்திறன் மிக்க ஒரு சமூகமாக அந்த சமூகம் இருந்ததை பார்க்கின்றோம். சொல்வார்கள், உமையாக்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த இஸ்லாமிய உலகம் என்பது மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை ஆட்சி செய்யக்கூடியவர்களாக முஸ்லீம்கள் இருந்தார்கள். ஆனால் முஸ்லீம்களுடைய சனத்தொகை உலகத்திலே அன்று வெறும் 2 வீதமாகத்தான் இருந்தது. அப்படி என்றால் அவர்களால் உலகத்தை ஆள முடியும் என்றால் அவர்கள் உயர்ந்த சிந்தனையை பெற்றிருந்தார்கள், உயர்ந்த ஒழுக்க பண்புகளை பெற்றிருந்தார்கள்.
மகாரிமல் அஹ்லாக், நான் உயர்ந்த பண்பாடுகளை பூர்ணப்படுத்த அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டே பார்க்க முடியும். எனவே அந்த சமூகத்தில் இருந்த ஒவ்வொரு மனிதனும் நான் எதற்காக வாழ்கின்றேன், ஏன் வாழ்கின்றேன் என்ற அந்த தெளிவான சிந்தனையோடு வாழ்ந்ததை பார்க்கிறோம். ஒரு சமயத்திலே ஒரு நாட்டுப்புற அரபி மரணப்படுக்கையில் இருக்கின்றார். அந்த நேரத்தில் அவரிடத்திலே வந்து கேட்டு சொல்லப்படுகின்றது, நீங்கள் மரணிக்கப் போகிறீர்கள் என்று. அதற்கு அவருக்கு சொல்கின்றார், நான் மரணித்தால் எங்கு சென்று விடுவேன்? அப்போது அவரிடத்தில் சொல்லப்படுகின்றது, நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்று விடுவீர்கள். அல்லாஹு தாலாவிடத்தில் நான் சென்று விடுவேன் என்றால் நான் எதற்காக பயப்பட வேண்டும்? ஏனென்றால் அந்த மனிதர் நான் எதற்காக வாழ்கின்றேன், யாருக்காக வாழ்கின்றேன் என்பதை அவர்கள் அறிந்து தெரிந்து வாழ்ந்தார்கள். அதனால் அவர்கள் நிம்மதியாக மனநிறைவோடு வாழ்ந்தார்கள். இந்த உலகம் போற்றுகின்ற ஒரு உத்தம சமூகமாக, மிக உயர்ந்த சமூகமாக அவர்கள் மிளிர்ந்ததை பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வகையில் ஒரு சமூகத்துடைய அடித்தளமாக இருப்பது அந்த சமூகம் கொண்டிருக்கின்ற சிந்தனைகள், அந்த சமூகம் கொண்டிருக்கின்ற பெருமானங்கள், வெலூஸ், அந்த சமூகம் கொண்டிருக்கின்ற உயர்ந்த இலக்குகள், நோக்குகள். எந்த சமூகத்திடம் உயர்ந்த பெருமானங்கள் இருக்கின்றதோ அந்த சமூகம் உயர்ந்த சமூகமாக, மதிக்கத்தக்க சமூகமாக, முன்னேற்றம் அடைந்த சமூகமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் எம்முடைய சமூகத்திலே, குறிப்பாக இலங்கை போன்ற ஒரு சிறுபான்மை சமூகத்திலே அறிஞர்கள் சொல்வார்கள், அந்த சமூகத்தை கட்டியெழுப்புவதற்காக, அதனை ஆரம்ப நிலையிலிருந்து அதனை வளர்த்தெடுப்பதற்காக பிரதானமாக மூன்று விடயங்களிலே ஒரு சமூகத்துடைய தலைவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். குறிப்பாக ஆரம்பமாக சொல்வார்கள், அந்த சமூகத்திலே அவர்கள் வீட்டை, குடும்ப நிறுவனத்தை பாதுகாப்பதில், பராமரிப்பதில், வளர்த்தெடுப்பதில், அதனை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவதாக, அந்த சமூகத்திலே இலங்கை போன்ற ஒரு நாட்டிலே பாடசாலை என்று சொல்கின்ற அந்த இரண்டாவது நிலை பலப்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவதாக பள்ளிவாயல் என்கின்ற சமூக நிறுவனம், சமூக தலைமையகம் பலமானதாக, சக்தி மிக்கதாக இருக்க வேண்டும். என்றால் இந்த மூன்று அடித்தளங்களும் தான் ஒரு சமூகத்தை உருவாக்குகின்ற பிரதானமான அடித்தளங்களாக இருக்கின்றன. இந்த மூன்றும் பலவீனப்படுகின்ற போது ஒரு சமூகம் வீழ்ந்துவிடும். இந்த மூன்றும் பலமடைகின்ற போது ஒரு சமூகம் பலமடைந்துவிடும். இன்று மேற்கத்திய உலகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைந்த ஒரு சமூகமாக அவர்களை வர்ணிக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய குடும்ப நிறுவனம் என்பது சீர்குலைந்திருக்கின்றது. அங்கு குடும்ப நிறுவனம் என்கின்ற ஒரு அமைப்பை அல்லது ஒரு ஒழுங்கை, அதற்குரிய பண்பாட்டை, ஒழுக்கத்தை, அதற்குரிய விழுமியங்களை அங்கு காண முடியாமல் இருக்கின்றது. ஸ்ட்ரீட் சில்ட்ரன், வீதியோர சிறுவர்கள் என்பது மில்லியன் கணக்கான சிறுவர்கள் இருக்கின்றார்கள். சிங்கிள் பேரண்ட் சில்ட்ரன்ஸ், ஒரு பெற்றோர் பெற்றார் பிள்ளை, தாய் இருப்பார் அல்லது தகப்பன் இருப்பார் என்கின்ற நிலை அங்கு பரவலாக இருப்பதை பார்க்கின்றோம். ஆண் பெண் உறவிலே மிக மோசமான நிலை இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அவர்களை நாங்கள் முன்னேற்றம் அடைந்தவர்களாக கருதுகின்றோம். ஏனென்றால் அவர்களிடத்திலே பௌதீக வளங்கள் இருக்கின்றன, அழகான வீதிகள் இருக்கின்றன, அழகான தோட்டங்கள் இருக்கின்றன, உயர்ந்த மாளிகைகள் இருக்கின்றன. ஆனால் அவை மாத்திரம் ஒரு சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு, எழுச்சிக்கு அடையாளமாக மாட்டாது. எனவே எம்முடைய சமூகத்தை பலப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மூன்று நிறுவனங்களும் பலமடைய வேண்டும். குடும்ப நிறுவனம் பலமடைய வேண்டும். பாடசாலை என்கின்ற அந்த கல்விக்கூடம், அதனுடைய ஒழுங்கமைப்பு அது பலமடைய வேண்டும். அது மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற ஒரு தர்பியா நிலையமாக, பயிற்சி கூடமாக, பண்படுத்துகின்ற இடமாக மாற வேண்டும். ஏனென்றால் ஒரு நாளைக்கு நம்முடைய சமூகத்தைச் சேர்ந்த 6 வயது முதல் 18 வயது வரை இருக்கின்ற எல்லா பிள்ளைகளும் ஆசிரியர்களால் பண்படுத்தப்படுகின்றார்கள். அப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த வாய்ப்பை நாங்கள் இந்த நாட்டிலே உரிய முறையில் பயன்படுத்துகின்றோமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் நம்முடைய பள்ளி வாயல்கள் சமூக தலைவர்களை சமூகத்தை வழிநடத்துவதில், ஒழுங்குபடுத்துவதில், தலைமை தாங்குவதில், ஆன்மீகத்தை மேம்படுத்துவதில், அறிவை மேம்படுத்துவதில், சீரான நேரான வழியை அவ்வப்போது காட்டுவதில், சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகளை பயிற்றுவிப்பதில் என்று இன்னொரு பல பணிகளில் எந்த அளவு தூரம் விளைத்திறனாக ஈடுபடுகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருப்பதை பார்க்கிறோம். என்றால் ஒரு கீழைத்தேயவாதி ஓரியன்டலிஸ்ட் ஒருவர் ஒரு அழகான விடயத்தை சொன்னார், ஒரு ஆபத்தான ஒரு விடயத்தை சொன்னார். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ஒரு நாகரிகத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று விரும்பினால், அது அதன் பண்பாடுகளை இழந்து அது ஒரு பலவீனப்பட்ட ஒன்றாக மாற வேண்டும் என்று விரும்பினால் மூன்று விடயங்களிலே கவனம் செலுத்துங்கள் சொன்னார்கள். முதலாவதாக இஹ்திமல் உஸ்ரா, குடும்ப நிறுவனத்தை சீரழித்து விடுங்கள். குடும்ப நிறுவனத்தை சீரழிப்பது என்றால் குடும்ப நிறுவனத்தை தாங்குகின்றவளாக குடும்பத்தின் தாய் இருக்கிறாள், ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண் நான் இந்த குடும்பத்தின் இந்த வீட்டின் தலைவியாக இருக்கிறேன் என்பதை அவள் வெட்கப்படுகின்ற அளவு அவளிடத்தில் ஒரு உணர்வை ஏற்படுத்துங்கள். அவள் வீதிக்கு வர வேண்டும் வீட்டை விட்டு. அப்படி என்றால் வீடு என்ற நிறுவனம் பாழாய் போய்விடும். இரண்டாவதாக சொன்னார்கள், இஹ்திமித் தாலீம், கல்வியை சீர்படுத்து, அதாவது கல்வியை நீங்கள் தகர்த்தெறியுங்கள், அதனை சீர்குலையுங்கள், குலையுங்கள் என்று சொன்னார்கள். கல்வியை சீர்குலைக்க வேண்டும் என்றால் ஆசிரியர்களுடைய அந்தஸ்தை, முஅல்லிமுடைய அந்தஸ்தை சமூகத்திலிருந்து நீங்கள் எடுத்து விடுங்கள். அவர்களுக்கு எந்த ஒரு மரியாதையையும் கொடுக்க வேண்டாம். மாணவர்கள் அவர்களை காண்கின்ற போது ஒரு மதிக்காத, இழிவாக கருதுகின்ற ஒரு நிலை ஏற்படுத்துங்கள். அந்த சமூகம் அழிந்துவிடும்.
மூன்றாவது சொன்னார்கள், அஸ்கித்துல் குதுவாத், முன்மாதிரிகளை இல்லாமலாக்குங்கள். மனிதர்கள் பின்பற்றுவதற்கு அந்த சமூகத்தில் நல்ல முன்மாதிரிகள் இருக்கக்கூடாது. ரிஜாலுன் சதகு, உண்மைப்படுத்திய மனிதர்கள் இருக்கக்கூடாது. அப்படி முன்மாதிரி இல்லாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கினால் அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு, சிறுவர்களுக்கு அவர்கள் பார்த்து வாழ்வதற்கு வீட்டிலே முன்மாதிரி இல்லை, பாடசாலையிலே முன்மாதிரி இல்லை, சமூகத்திலே முன்மாதிரி இல்லை. எனவே அந்த சமூகம் அழிந்து விடும் என்று சொன்னார்கள். எனவே முன்மாதிரிகளை இல்லாமலாக்குவதற்காக உலமாக்களை, அறிஞர்களை, மேதைகளை, சமூக தலைவர்களை கடுமையாக விமர்சியுங்கள். அப்போது விமர்சிக்கின்ற போது அவர்கள் பற்றி இருக்கின்ற மதிப்பச்சம், கௌரவம் அந்த சமூகத்திலிருந்து விடுபட்டு போய்விடும். அப்போது அந்த சமூகம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு சமூகத்தில் உணர்வுபூர்வமான விளைத்திறன் மிக்க தனது பணியை உணர்ந்து செய்கின்ற ஒரு தாய் இல்லை என்றால், தூய்மையாக உயர்ந்த இலக்கோடு மறுமையை முன்னிறுத்தி பணத்தை பொருளாதாரத்தை மாத்திரம் உட்படுத்தாமல் வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் இல்லை என்றால், அந்த சமூகத்திலே பின்பற்றத்தக்க முன்மாதிரிகள், உலமாக்கள், அறிஞர்கள் இல்லை என்றால் அந்த சமூகத்தை யார் பண்படுத்துவது? அந்த சமூகத்தை யார் வளர்ப்பது? அந்த சமூகத்துடைய இளைஞர்கள், யுவதிகளுடைய அடுத்த சந்ததியுடைய நிலை எதுவாக இருக்கும்? எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குறிப்பாக நாம் இந்த உலகத்திலே ஒரு சிறியதொரு சமூகமாக பார்க்கின்றோம். உலகத்தில் 2 பில்லியன் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், 2000 மில்லியன் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த நாட்டிலே 2 மில்லியன் அளவு கொண்ட ஒரு மிகச்சிறிய ஒரு சமூகமாக வாழ்கின்றோம். எம்மை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த சமூகத்துடைய அடித்தளத்தை, ஆன்மீகத்தை, சிந்தனையை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை நிவர்த்தி செய்ய முடியுமான பிரதானமான 3 தளங்கள் தான் வீடு. இன்று குடும்ப நிறுவனம் என்பது நாளாந்தம் சீர்குலைந்து செய்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். பெற்றார்கள் எப்படி பிள்ளைகளை வளர்ப்பது என்பது என்று தடுமாறுகின்றார்கள். எப்படி பிள்ளைகளை இந்த நவீன தொழில்நுட்பத்திலிருந்து தூரப்படுத்துவது என்று தடுமாறுகின்றார்கள். பெற்றோர்கள் மட்டுமல்ல, பிள்ளைகள் மட்டுமல்ல, வளர்ந்தவர்கள் கூட, முதியவர்கள் கூட இந்த சோசியல் மீடியாக்களில் இருந்து, நவீன தொழில்நுட்பத்திலிருந்து விடுபட முடியாமல் தவிர்க்கின்ற ஒரு நிலையை பார்க்கின்றோம். எப்படி அந்த சமூகம் ஒரு உயர்ந்த சமூகமாக, ஒழுக்கமுள்ள ஒரு சமூகமாக மாற முடியும்? குடும்ப நிறுவனம் என்பது நாளாந்தம் சீர்வடைகின்றது. மேற்கத்தியத்துடைய கலாசாரமும் அவருடைய பண்பாடுகளும் தவறான பண்பாடுகளும் நம்முடைய சமூகத்துக்குள்ளால் மிக வேகமாக பரவி வருவதை ஆய்வாளர்கள் அவதானிக்கின்றார்கள், எழுதுகின்றார்கள், வலியுறுத்துகின்றார்கள், சொல்கின்றார்கள். அப்படி என்றால் நாங்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய காலம் வந்திருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது.
பாடசாலைகள் இருக்கின்ற ஆசிரியர்கள் எல்லோரும் அல்ல, பொதுவாக சொல்லப்படுகின்ற பரவலாக பலராலும் பேசப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான விடயம்தான் தங்களுடைய பணியை, தங்களுடைய தொழிலை ஒரு இலட்சிய பணியாக, சமூக மாற்றத்துக்கான பணியாக 6 வயது முதல் 18 வயது வரை கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குகின்றோம் எங்களுடைய கரங்களால் என்கின்ற உணர்வில்லாமல் பெரும்பாலானவர்கள் இருக்கின்ற ஒரு நிலையில் எப்படி அடுத்த சமூகம், அடுத்த பரம்பரை ஒரு சிறந்த பரம்பரையாக உருவாக முடியும் என்பது கேள்விக்குறியாக இருப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் எம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற பள்ளி வாயல்கள் மிக உயர்ந்த ஒரு பணியை செய்ய வேண்டிய கடமைப்பாடு தேவை இருக்கின்றது. என்றும் எப்போதும் இல்லாத அளவு இன்றைய காலத்தில் இந்த மூன்று நிறுவனங்களதும், குடும்ப நிறுவனம், பாடசாலை என்ற நிறுவனம், பள்ளிவாயல் என்ற நிறுவனம் தன்னுடைய பணிகளை விஸ்திரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கான முறையான திட்டமிடல்கள், வழிகாட்டல்கள், செமினார்கள், ஒர்க் ஷாப்புகள், ஆய்வுகள், மாநாடுகள் இந்த நாட்டிலே எல்லோராலும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டிய ஒரு பணியாக இருக்கின்றது. அடுத்த சமூகத்தை, அடுத்த பரம்பரையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால், ஏனென்றால் இன்றைய உலகம் என்பது மிக வேகமான உலகம் சொல்வார்கள். இன்றைய உலகத்துக்கு மூன்று பண்புகள் இருக்கிறது. ஒன்று மிக வேகமான உலகம், ஸ்பீட். இந்த உலகத்தை போஸ்ட் நார்மல் டைம் என்று சொல்வார்கள். அதனுடைய பண்பு ஸ்பீட். அமெரிக்காவில் நடக்கின்ற ஒரு செய்தி அடுத்த நிமிடம் எம்முடைய காதுகளுக்கு வந்து எம்முடைய வீடுகளுக்குள்ளால் நுழைந்து அங்கே ஒரு சீரழிவை ஏற்படுத்த முடியும். அதே நேரத்தில் சொல்வார்கள் இரண்டாவது பண்பு ஸ்கோப். ஒருவர் நினைத்தால் தன்னுடைய செல்வாக்கை உலகம் முழுவதும் பரப்ப முடியும். ஒரு சில நாட்களில் தன்னால் இந்த உலகத்திலே செல்வாக்கு பெற முடியும் என்ற அளவு ஒருவருடைய செல்வாக்கை இந்த உலகத்தில் நிலைநிறுத்த முடியுமான ஒரு காலமாக, அவ்வளவு தொழில்நுட்பம் வேகமாக இருக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் ஸ்கேல் மூன்றாவது சொல்வார்கள், இந்த உலகம் இன்றைய காலம் என்பது ஏதாவது ஒரு இடத்தில் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வும் அந்த இடத்தோடு முடிவடைந்து விடுவதில்லை. அதனுடைய விளைவுகள் எல்லா இடங்களிலும் பரவக்கூடியதாக, வேகமாக பரவக்கூடியதாக, அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே தான் பார்க்கின்றோம், எங்கோ நடைபெறுகின்ற நிகழ்வுகளால் நாங்கள் துன்பப்படுகின்றோம், நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம். எங்கோ நடைபெறுகின்ற ஒழுக்க சீர்கேட்டால் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளால், எம்முடைய சமூகத்துக்குள்ளால் அத்தகைய விளைவுகள் ஏற்படுவதை பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சமூகத்திலே குடும்ப நிறுவனம் பலப்படுத்தப்பட வேண்டும். அது பலமாக இருக்கும் என்றிருந்தால் அங்கிருக்கின்ற தாய், அங்கிருக்கின்ற தந்தை தங்களுடைய பிள்ளைகளை உரிய முறையில் வளர்ப்பதற்கு மிக கரிசனையோடு செயற்படுவார்கள் என்றால், பொறுப்புணர்வோடு செயற்படுவார்கள் என்றால் அந்த சமூகம் பலமடையும். அந்த சமூகத்தை பயிற்றுவிக்கின்ற பண்படுத்துகின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், முஅல்லிம்கள் அவர்கள் உணர்வோடு செயற்படுவார்கள் என்றிருந்தால், தங்களுடைய பணியை இலட்சிய பணியாக கருதி செயற்படுவார்கள் என்றால் அந்த சமூகம் பலமடையும். அதே நேரத்தில் ஒரு சமூகத்தில் இருக்கின்ற ஆன்மீக தலைமைத்துவமாக மட்டுமல்ல, சமூக தலைமையாக இருக்கின்ற பள்ளி வாயல்கள் விலைத்திறன் மிக்கதாக செயற்பட முடியும் என்றிருந்தால் நிச்சயமாக அந்த சமூகம் பலமிக்க ஒரு சமூகமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கான திட்டங்கள் சமூக மட்டத்திலே சமூக தலைவர்கள், சமூகத்தை பற்றி ஆய்வு செய்கின்றவர்கள், சமூக தலைமை நிறுவனங்கள் இந்த விடயத்திலே இந்த நாட்டில் அதிகம் கரிசனை செலுத்த வேண்டிய ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பள்ளி வாயிலை மையப்படுத்திய திட்டங்கள் வர வேண்டும். 10 வருடங்களுக்கு முன்னால் மீட்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பு அகில இலங்கை ஜம்மியத்துலமா, முஸ்லிம் கல்ச்சரல் அஃபேர்ஸ், அதே போன்று இன்னும் சில நிறுவனங்கள் இணைந்து பள்ளி வாயிலை மையப்படுத்தி எப்படி ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பித்தது. அதற்கான எல்லா விதமான செயற்திட்டங்களையும் வகுத்தது. அத்தகைய செயற்திட்டங்கள் இன்னும் வகுக்கப்பட வேண்டும், இன்னும் புதிய திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், அவைகள் எல்லாம் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் அங்கே பொருளாதாரத்தை பள்ளிவாயலூடாக மேம்படுத்த முடியும், இளைஞர்களை பள்ளிவாயலூடாக நெறிப்படுத்த முடியும், சமூகத்துடைய ஒழுக்கத்தை மேம்படுத்த முடியும், சமூகத்துடைய கல்வி மேம்பாட்டுக்கு பள்ளிவாயல் பங்களிப்பு செய்ய முடியும், சமூகத்துடைய சுகாதார மேம்பாட்டுக்கு பள்ளிவாயல் பங்களிப்பு செய்ய முடியும் என்று பல நூறு திட்டங்களை அத்தகைய திட்டங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன. அவைகள் இந்த சமூகத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டிய காலத்தின் தேவையாக இருப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சமூகம் ஒரு இரண்டு விடயங்கள் நிகழ்வது அறியப்பட மாட்டாது என்று சொல்வார்கள். ஒன்று, ஒரு மனிதனுக்கு தூக்கம். அது எப்போது சரியாக ஒரு மனிதனுக்கு தூக்கம் சென்றது என்பது யாருக்கும் தெரியாது. நேற்றைய இரவிலே நாங்கள் தூங்கியிருப்போம், ஆனால் எத்தனை மணிக்கு சரியாக எனக்கு தூக்கம் சென்றது என்பது யாருக்கும் தெரியாமல் இருக்கும். அதே போன்ற மற்றொரு விடயம்தான் ஒரு சமூகத்துடைய வீழ்ச்சி. ஒரு சமூகம் அதல பாதாளத்துக்கு செல்வது அது அறியப்பட மாட்டாது. எப்போது ஒரு சமூகம் அதல பாதாளத்துக்கு, அழிவுக்கு, அது பின்னடைவை நோக்கி செல்லும் என்றால், நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த மூன்று நிறுவனங்களுடைய பாதிப்படைகின்ற போது, அது வீழ்ச்சி அடைகின்ற போது, அது விலைத்திறன் இல்லாமல் செயற்படுகின்ற போது, குடும்ப நிறுவனம் ஒரு சமூகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சமூகத்தை வழிநடத்துகின்ற பாடசாலைகள் விலைத்திறன் மிக்கவையா அற்றவையாக இருக்கின்றன.
சமூகத்தை வழிநடத்துவதற்கு பள்ளி வாயல்கள், சமூக நிறுவனங்கள், சமூக மேம்பாட்டு அமைப்புகள் தவறுகின்றன அல்லது அவை இலக்கை விட்டும் விலகிச் செல்கின்றன என்ற நிலை இருக்கின்ற போது அந்த சமூகம் தன்னை அறியாமல் வீழ்ச்சியை நோக்கி செல்லும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயங்களை நாங்கள் எங்களுடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். அத்தகைய ஒரு உயர்ந்த ஒரு சமூகமாக நாங்கள் மாற வேண்டும் என்றால், நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆலமுல் அஃப்கார், சிந்தனை அந்த உலகம், வழிகாட்டல் உலகம், உயர்ந்த பெருமானங்கள், பண்பாடுகள் என்ற அந்த விடயத்துக்கு அதிகூடுதலான முக்கியத்துவத்தை இன்றைய காலத்திலே கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த மூன்று நிறுவனங்களையும் முன்னுரிமைப்படுத்தி ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்தகைய பணியை செய்யக்கூடியவர்களாக, அத்தகைய பணிக்கு பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாக வல்லநாயன் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், எம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவனத்தை அருள் பாலிப்பாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.